Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai சமையலில் சுபா இன்றைக்கி என்ன சமைக்கிறதுனே முடிவு பண்ணலைங்க. பாப்பாட்ட கேட்டால் பாப்பா என்ன குழம்பு வைக்கிறதுன்னு என்னைய கேட்குது, நான் பாப்பா கேட்குறேன். சரி, இருக்கிற கீரையை நறுக்கு பாப்பான்னு கீரையை பொடியாக பாப்பா நறுக்கி கொடுத்துருச்சுங்க. சரி, அது ஒரு பொரியல் பண்ணிடலான்னு பொரியல் பண்ணியாச்சு. இப்போ தேங்காய் பூ போட்டு இறக்குனா பொரியல் ரெடி. ஓகேவா? மணி 12ஆவது. மணி 12ஆவதா? சுபாவுக்கு மட்டும் டீ ரெடி ஆகிட்டு இருக்கு. ஓகேவா? அதில் தேங்காய் பூவை போட்டோன்னா சூப்பராக கீரை நல்லா தனி தனியாக இருக்குது பாருங்கள். கீரை பிஞ்சு கீரை ரெடி ஆகிடுச்சு. ஓகே, கருவேப்பிலை கிடைக்கல கிடைக்கலன்னு சொன்னோன்னா என் ஃப்ரெண்டு வந்து நான் வாங்கி தரேன் வாங்கான்னு ஒரு கடையில் போய் அவ்வளோ கருவேப்பிலையை வாங்கி கொடுத்துச்சுங்க. இப்போ இந்த கருவேப்பிலை வந்து நான் அலசி வச்சுருக்கேன். எது தெரியுமா? கருவேப்பிலை துவையல் செய்கிறதுக்கு பாப்பா சாதத்தில் போட்டு சாப்பிடும். துவையல் ரெடி பண்ணி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, புளியெல்லாம் போட்டு அதில் ஒரு வாரம் 10 நாளைக்கு கூட கெட்டு போகாது. எப்பப்போ தேவைப்படும் சாதத்தில் எடுத்து போட்டு சாப்பிடலாம். அதை வெயிலில் வைக்காமல் நிழல்லையே வச்சு காய வைக்கணும்னு அலசி வச்சுருக்கேன். ஓகே, சாதத்தை வடித்து வச்சாச்சு, அப்பளத்தை பொரிச்சு வச்சாச்சு. இது காலையில் வேர்க்கடலை சட்னி அரைச்சேன்னா அந்த மிச்ச கடலை ரெண்டு ரெண்டு எடுத்து வாயில் போட்டுக்கிறதுக்காக தட்டில் இருக்குது. 4 முட்டை இருந்ததை வேக வச்சு இருக்குது. இப்போ அந்த முட்டையை தனியாக வச்சுட்டு குழம்பு வைக்கிறதா இல்லை முட்டையை குழம்புல போடுறதான்னு முடிவு பண்ணுவோன்னு பார்த்தா முட்டையை குழம்புலேயே போட்டலான்னு முடிவு பண்ணியாச்சுங்க. இப்போ அந்த முட்டையை குழம்புல போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறேன். ஓகேவா? வைக்கலாமா? சரி, நான் அதுக்குள்ளே டீயை குடிச்சிட்டு வந்துடுறேன். ஓகே, டீயை குடிச்சிட்டு கீரையை வலிச்சிட்டு வானொலி அடுப்பில் வச்சு ஆயில் ஊற்றியாச்சு. ஒரு வழியாக ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். சரி, என்ன குழம்புன்னு பார்த்துருவோம். ஆயில் காஞ்சிருச்சுன்னா அதில் சோம்பு சேர்த்துக்கலாம். ஓகே, கம்மியாக காயுது. அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, இதுக்கு குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துருவோம். ஓகேவா? தட்டி வச்சுருக்க பூண்டு, ஒரு தக்காளி, சோம்பு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு, நச்சு வச்ச பூண்டு எல்லாத்தையும் போட்டு வதக்கியாச்சு. கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. இதில் என்ன போட்டிருக்கேன்னா 2 தக்காளியில் ஒரு தக்காளி வதக்கியாச்சு, ஒரு தக்காளி இதில், ஒரு வெங்காயம் இதில், ஒரு வெங்காயம் இதில், கொஞ்சம் மிளகு, ஒரே ஒரு துண்டு, இந்த இவ்வளோ பெரிய துண்டு தேங்காய், மிளகு, சோம்பு, தேங்காய், வெங்காயம், தக்காளி அரைச்சி ஊற்றியாச்சு. சரியா? அவங்களையும் ஒரு வதக்கு வதக்கிக்கலாம்.
வதக்கிக்கலாம். இவங்களும் கொஞ்சம் ஆயிலில் அப்படியே வதக்கிக்கட்டும். நம்ம இந்த முட்டை குழம்பு வைக்க போகிறோன்னா புளி ஊற்ற மாட்டேன். அதனால் ஒரு தக்காளி அரைச்சி போட்டால் கொஞ்சம் அதில் புளிப்பு சேர்ந்துடும்ல. கொஞ்சம் தொக்கா ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு தண்ணியாக இல்லாமல் குழம்பு இருக்கும்ல, குருமாவும் இல்லாமல் காரக்குழம்பாவும் இல்லாமல் இருக்கும். இவங்க கொதிச்சிக்கிட்டு இருக்கும்போதே இவங்களை வந்து எல்லா மசாலாத்தையும் சேர்த்துக்கலாம். என்னென்ன மசாலா? கரம் மசாலா, மஞ்சாத்தூள், அதுக்கப்புறம் இந்த சோம்பு சீரகத்தூள்னு ஒன்று அரைச்சி வச்சுருப்பேன்ல, அது இல்லாட்டி விட்டுடுங்க. சில பேர் மல்லியில் போட்டிருப்பாங்க. நல்லா வெயிலுக்கு காரஞ்சாரமாக மிளகாய், புது மிளகாய் கைத்தும் நல்லா செக்கச்சவே செக்கச்சவேன்னு இருக்கு, போதும். அப்புறம் வந்து 2 ஸ்பூன் மிளகானா 3 ஸ்பூன் மல்லி, தனியா தனியா தனியாத்தூள். ஓகேவா? அவ்வளோதாங்க. எப்படி காரசாரமாக இருக்கிற காஞ்ச மிளகாத்தூள், தனியாத்தூள். அது வந்து இந்த மல்லி பாருங்கள், அப்படியே அப்படியே தனித்தனியாக தான் இருக்கும். மல்லி விதை வந்து கொத்தாக இருக்குது, அப்படி தனித்தனியாக இருக்கிறனால தான் அதுக்கு வந்து தனியான்னு பேர் போல இருக்குது. நீ தனியாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவங்க கொஞ்சம் இல்லை தண்ணி ஊற்றணும்னு வச்சுங்க. அந்த மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்து கொஞ்சமாக இப்போ சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். அதனால் ஓகே, இந்த பச்சை வாசனை கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம், காரமெல்லாம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ உங்க நான் கொஞ்சம் லைட்டாக அவங்க கொதிச்சு வரட்டும். இவங்க கொதித்து கொஞ்சம் எண்ணெய் தெளிஞ்சு வரட்டும். இந்த பாருங்கள், இந்த டப்பா வந்து மிளகாத்தூளும் மல்லித்தூளும் போட்டிருக்கும் பாருங்கள் டப்பா. இது வந்து மிளகாத்தூள், இது மல்லித்தூள் டப்பா. இந்த 2 டப்பாவும் ஏன் தெரியுமா எனக்கு? எங்கள் அப்பாவோட அண்ணன் பெரியப்பா, அவர் வந்து போன வருஷம்தான் 8/7/2023 அன்னைக்கு வந்து இறந்து போயிட்டாங்க. அவங்க நினைவாக 30க்கு சாமி கும்பிடுவாங்கள்ல, அப்போ வந்து அந்த டப்பா எல்லாருக்கும் கொடுத்தாங்க. ஓகேவா? முத்துராமன் எம்சி எங்கள் பெரியப்பா, கவுன்சிலராக இருந்தவங்க பட்டுக்கோட்டையில். ஓகேவா? அவங்க நினைவாக அந்த டப்பா கொடுத்தாங்க. அதனால் அங்கே பாருங்கள், மல்லித்தூள் மிளகாய்த்தூள் டப்பா எடுக்கும்போதெல்லாம் டெய்லி எங்கள் பெரியப்பாவை நினச்சிக்கிட்டு சமைச்சு சாப்பிட்றோம். ஓகே, இதுதான் இன்றைக்கி பதிவு. இன்றைக்கி பதிவு வந்து எங்கள் பெரியப்பா.
இப்போ ஒரு வருஷம் வரப்போகுது, கடகடன்னு ஓடிக்கிட்டு இருக்குது பாருங்கள். 7வது மாதம் இறந்தாங்க, 8/7/2023. அப்பாவோட அண்ணன், அப்பாவுக்கு 2 அண்ணன். பெரிய அண்ணன் வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையில் இறந்துட்டார். சின்ன பிள்ளைன்னா ஒரு 10-15 வயசு இருக்கையில். இன்னொரு அண்ணன் வந்து இப்போ தான் இறந்து போயிருக்காங்க. அப்பாவுக்கு ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி, ஒரு அக்கா. ஓகேங்களா? இன்றைக்கி பதிவு வந்து எங்கள் பெரியப்பாவை பதிவு பண்ணணும்னு நினச்சேன், பண்ணிட்டேன். அது மிளகாத்தூள் மல்லித்தூள் எடுத்துகிட்டு இருக்கையில் டக்குன்னு நினப்பு வந்துச்சு. டெய்லி இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள் என்ன அன்னைக்கு எப்போ டெய்லின்னு இல்லை, ஒரு நாளைக்கு 3 வாட்டியும் எடுப்போம், 2 வாட்டியும் எடுப்போம்ல. மிளகாத்தூள் எல்லாத்துலேயும் சேர்ப்போம். அப்போ எல்லாம் எங்கள் பெரியப்பாவை நினச்சிட்டு தூளை போட்டு கலக்கி சாப்பிட்றோம். ஓகேவா? இப்போ அவங்க தெளிஞ்சிட்டாங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். குருமான்னு தெரியாமல் முட்டை குழம்புன்னு தெரியாமல் ஏதோ வெள்ளை சாதத்தில் ஊற்றி திங்க ஒரு கலர் குழம்பு ரெடி பண்ணியாச்சுங்க. நல்லா வாசனை கம கமன்னு இருக்குது. நல்லா கொதிச்சிருச்சா? இப்போ என்ன செய்யலாம்னா, இந்த அவிச்சு வச்சுருந்தோம் பாருங்கள் முட்டை, அவங்க வந்து ஓடெல்லாம் எடுத்துடணும். சரியா? ஓட்டை எடுத்துட்டு தான் போடணும். நீங்கள் மட்டும் ஓட்டோட போட்டிருக்கீங்க, அதான் வெந்துருச்சு ஆல்ரெடி. இப்போ சிம் பண்ணிவிட்டு சும்மா லைட்டாக அங்கே நிற்கணும். அந்த குழம்பு கொஞ்சம் உள்ளே போனால் மசாலாவோட எடுத்து சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். அப்படி போட்டு அப்படி இந்த முட்டை யாருக்கு, அந்த முட்டை யாருக்கு போகுது, இந்த முட்டை யாருக்கு போகுதுன்னு தெரில. 4 முட்டையும் சேர்த்துக்கலாம். 4 பேரையும் சேர்த்து விட்டுட்டு அப்படியே அவங்க கொதிக்கட்டும் லைட்டாக. இப்போ குழம்புக்கு குழம்பும் ஆச்சு. ஆளுக்கு ஒரு முட்டை, அப்பளம், கீரை, தயிர் இருக்குது. இந்த மத்தியானம் பிரச்சனை இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. நாளைக்குள்ளதை நாளைக்கு பார்த்துக்கலாம். ஓகேவா? அதுக்கு தான் குழம்புன்னு பேர் வச்சாங்க போல இருக்குங்க. டெய்லி என்ன குழம்பு வைக்கிறதுன்னு குழம்புறோம் பாருங்க. அப்பப்பப்பாப்பாப்பா, அதனால தான் அதுக்கு பேர் குழம்பு. ரைட்டா? முடிஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க. Super super super. அப்படி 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 அப்படி. இப்போ கொத்தமல்லி தலையை போட்டுட்டு அப்படியே அடுப்பை அமர்த்தி விட்டோன்னு வச்சுங்க. அப்படியே சாப்பிடையில குழம்போடு ஆளுக்கு ஒரு ஒரு முட்டை எடுத்து வச்சு சாப்பிடலாம். ஓகே பாய். இதே மாதிரி நீங்களும் டக்குன்னு யோசிக்காமல் எதையோ ஒன்று வச்சு அன்னன்னைக்கு பொழுத எப்படியாவது ஓட்டுங்க. பாய்.